எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு Mahindra 475DI Bhoomiputra tractor தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணீங்க. அப்போ நம்ம போகிற எல்லா tractor sales வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு tractor sales வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Mahindra 475DI Bhoomiputra இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் 2018 மாடலுங்க. 12ஆம் மாதம் ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு 2019ங்க. வண்டி எடுத்ததும் 2019ங்க. டிராக்டரோட HP 42 HP category வருங்க. ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங் வரும். கிளச்சு சிங்கிள் கிளச்சு வருங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டியில் 4 டயரும் உங்களுக்கு ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 50 பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் ஒரு 50 பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு அனைத்தும் உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வண்டி இது வரைக்கும் ரொட்டவேட்டரை யூஸ் பண்ணாத வண்டிங்க. கேஜுவல் மட்டும் தாங்க ஓட்டியிருக்காங்க. நல்லா தெளிவான கண்டிஷனு. பேப்பர் எல்லாமே உங்களுக்கு கையில் இருக்குங்க. பேப்பர் எஃப்சி உங்களுக்கு கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸும் முடிஞ்சிட்டு இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாம் தெளிவாக இருக்குங்க. எந்த ஒரு சவுண்டு நாய்ஸு எதுவுமே கிடையாது. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களையும் சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் அபார்ட் பேஜில் கொடுத்துருக்காங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டங்க. 2018 மாடலுக்கு ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு 3,95,000 சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கிறாங்க. கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருங்க. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.